அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆக்சுவலாக வடக்கு பார்த்த மனை. ரொம்ப அதாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக வாங்கலாம். இந்த மனையோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. இது ரெண்டு வீடு சூப்பராக இருக்குது நிச்சயமாக. இது வந்து ஆக்சுவலாக மேற்கு, நான் நிற்கிற இடம் வந்து நிச்சயமாக வடக்கு. இது வந்து கிழக்கில் ஒரு சந்து இந்த வீட்டுக்கு. இது ரெண்டு வீடு ஒரே மாதிரி உள்ள வீடு ஆக்சுவலாகவே. இந்த வீட்டுக்கு இது ஒரு சந்து. அப்போ ரெண்டு வீடுமே ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா. இப்போ பாரு சார், இதுவும் சந்து இருக்குது மேற்கில். ரொம்ப ஜம்முன்னு கட்டியிருக்காங்க இந்த வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போவோம். இந்த வீட்டுக்கு கிழக்குலேயும் சந்து, மேற்குலேயும் சந்து. இப்போ இது மேற்கு பார்த்த தெரு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். வீட்டுக்குள்ளே வந்து இது ஃபஸ்ட் எடுத்தோன்னே இரும்பு கேட்டு போட்டாங்க. இந்த கேட்டு பாருங்கள், நல்லா டிசைனாகவும் நல்லா சூப்பராக இருக்குது. இது படிக்கட்டு. இந்த படிக்கட்டு கீழே சின்ன சின்னதாக இது பண்ணியிருக்காங்க. இது வீடு மொத்தம் இடம் வந்து ஆறுநூறு சதுரடி. இதில் நம்ம நுழையிறது ஹாலு. இந்த வீட்டில் இந்த மாதிரி டிசைன் போட்டிருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது வீடு சூப்பராக. இது ஆண்டாள் நம்ம சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி பக்காவாக இருக்குது. கிச்சனு, கிச்சன் கீழே பாருங்கள், எதுவும் இல்லை. கிச்சனில் திறப்பு. ஆக்சுவலாகவே செல்ஃபு கட்டியிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூமு, ரொம்ப சூப்பராக இருக்குது செல்ஃபு. இது அட்டாச்சு டாய்லெட்டு. கீழே வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இடம் வந்து ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான். கிச்சனை பாருங்கள், ஜன்னல், இங்கே செல்ஃப் போட்டிருக்காங்க. வீடு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்காங்க, அட்டகாசமாக இருக்குது. நான் இந்த வீட்டில் ஒரே ஒரு சஜஷன் தான், இங்கே ஒரு மேற்கில் ஜன்னல் வைக்க சொல்லுவேன். நிச்சயமாக வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். இது மாடி படிக்கட்டு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. இந்த படிக்கட்டை பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. படிக்கட்டுக்கு மேலே ஏறி வந்தோடனே கிழக்கில் நல்ல ஜன்னல், பால்கனி. பால்கனிக்கு டோர் வச்சுருக்கலாம், டோர் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக பால்கனி இது நல்லா இருக்குது, சூப்பராக. ரெண்டு வீட்டுக்கும் பால்கனி இதே மாதிரி தான். இப்போ இந்த வீட்டில் மேலே ஏறி வர்றோம், இங்கே ஒரு டோர் இருக்குது. ஆக்சுவலாகவே இந்த டோர் ஷீட் போட்டுக்கலாம். இங்கே ஓப்பன் இருக்குது. ஒரு வராண்டா. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், டாய்லெட்டு. இந்த ரூமில் கிழக்கில் ஜன்னல். ரொம்ப அமேசிங்காக இருக்குது, நல்லா இருக்குது. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.